நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் பத்தொன்பது வெள்ளிக்கிழமைக்கு உண்டான பலன்கள். மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதும் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம், ராசி பலன், ஆன்மீகம் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று மக்களவைத் தேர்தல் நடைபெற இருப்பதால் அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய ஜனநாயக கடமையை தவறாமல் நிறைவேற்றும்படி மிகவும் தாழ்மையுடனும் பணிவுடனும் கேட்டுக்கொள்கிறேன். இன்று உங்கள் உறவினர்கள் உங்கள் வீடு தேடி வருவார்கள். அதனால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். நண்பர்கள் மத்தியில் அந்தஸ்து மரியாதை உயரும். அரசால் அனுகூலம் உண்டாகும். வழக்கில் நல்ல தீர்ப்பு வந்து சேரும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் சரக்குகள் விற்கும். பண வரவு திருப்தியாக வந்து சேரும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் உங்களை அதிசயிக்கும்படி நடத்தி கொள்வார்கள். அமோகமான நாளாக இன்று உங்களுக்கு இருக்கிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.